முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா தேனி அரசு கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசளிக்கப்பட்டது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுவத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா அதிமுகவினரால் ஆதி விமர்சையாக கொண்டாடப்பட்டது தேனி மாவட்ட அம்மா பேரவை சார்பில் தேனி அரசு மருத்துவ கல்லூரியில் நேற்று மாலையில் இருந்து இன்று மதியம் பனிரெண்டு மணி வரை பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் இணை செயலாளர் துணை செயலாளர் நகர கழக செயலாளர் தேனி நகர கழக செயலாளர் பொருளாளர் அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பெரியகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பெரியகுளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பு அணி நிர்வாகிகள் அதிமுக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்